வீட்டிலிருந்து மூன்று மணிக்கு வலிக்கிட்டேன் சீவதற்கு. மெயின் அந்த என் போகிற கோயில் பிள்ளையாவிலிருந்து மூன்று கிலோமீட்டர் உள்ளுக்கு போகணும். போய் அங்கேருந்து அங்கத்தை எட்டு பனை சீவி போட்டு இங்கே வரும்பொழுது நாகேசகா என்பவர் காணியில் மீதி பனை சீவி சீவுறதுக்கு இருக்குது. அது வந்து சீவும் பொழுது நான் முதல் பனையில் ஏறக்க அஞ்சு முப்பத்தஞ்சு பனையில் ஏறி ஃபோனில் நேரம் பார்த்தேன். பார்த்து ஆறு பனை சீவி போட்டு ஏழாம் பனை சீவோண்டு போய் கீழே ஏற நிற்கும் பொழுதுதான் போலீஸ் யூனிஃபார்மோடையும் சிவில் சும்மா எங்களை ஜீன்ஸ் ஷர்ட்டு போடுற மாதிரி ரெண்டு பேர் மோட்டர் சைக்கிள் இருந்த விரலை தூக்கினவ. அப்போ நான் போய் கூப்பிட்டு கொண்டு போனேன். போன பொழுது தாங்கள் கூப்பிட்டதாக என்ன உருக்கிச்சினான். நேரம் பிந்திட்டு நான் சொன்னேன், நேரம் இருக்குது, இப்போ அஞ்சு நாற்பதாச்சு, அஞ்சு ஐம்பது மட்டும் வச்சு கதைச்சினோம், புறவும் கதைச்சினோம், குற்றம் குற்றம் நேரம் போட்டு தண்டு சொல்லிச்சினோம். நான் ஓமென்று சொன்னேன். சரி எழுதுங்கொண்டு சைன் பண்ணி விட்டேன். சரி நீங்கள் போகலாமென்று ரோட்டுக்கு கூட்டிக் கொண்டு போச்சினோம். வாகனத்தடியில் இருந்த விரலை ரக்கி தந்தினம், கிளக்கி கொண்டு போச்சினோம். தங்கடையாக்கள் அங்கே நிற்குதுண்டு. அங்கே போ இங்கேருந்து அங்கே போகிற அளவில் ஆறரை ஆச்சு. போன உடனே மோட்டர் சைக்கிளாக அங்கக்கு முன்னம் ரெண்டு கைகளையும் பிடிச்சினோம். லைட்டை போட்டினோம், அடிச்சினோம் கன்னத்தில். எல்லாம் விடிதான் முழு விடியும். நான் ஏன் அடிக்கிறீர்கள் என்று கேட்டது தான் வாயை பொத்தி அடிச்சினோம். முன்னுக்கு நின்ற ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சினோம். சல்லை எதிர்பக்கம் எல்லாம் நின்ற எட்டு பேர் நின்ற இடத்த ஆறு பேர் இடிச்சினோம் பின்னால் மாறி மாறி. பாஸ்கரன் என்பவர் சொல்லித்தான் எனக்கு அடித்தது. திரும்பவும் அவர் அந்த குப்பையில் இருந்த தடியை முறித்து கொடுத்தார். காலில் கையில் இது எந்த சீவும் த நார் அந்த நார் இதால் தான் கழுத்தில் கொழுவினவர்
எல்லாம் அவற்ற தொழில்கள் தொழில்கள் அப்போ இதுகளாலே அடிச்சேன்.
கொழுவி போட்டு அடித்தவர். அப்போ நான் திரும்பி இல்லாத கழுத்தில் கொழுவி போட்டு இப்படி முறுக்கினால் அங்கே இங்கே போகாது, முடத்தெல்லாம் நிற்கும். வடிவா பாருங்க. பாஸ்கரன் சொல்லித்தான் திரும்பவும் சொன்னார், அடி அடி என்று. பிறகு பின்ன பொட்டியிலிருந்து பின்னால் சைக்கிள் பொட்டியிலிருந்த சாவி எடுத்து பின்னால் அடித்தவர். இந்த சாவி இதுதான் சாவி. மற்ற அந்த வளத்தடி அது கையில் போட்டு நெரிச்சவர். மற்றதாக வடக்கிழறு மடித்து முடிச்சால் நடந்தது இதால் செல்ல பக்கமாக அடித்தது. பக்கத்தில் அந்த காணிக்காரன் அடித்து அந்த கோபுரம் துப்பின பண்ண கொண்டல் தறி அதுக்கு பேர், அது முறித்து சுவாஸ்கரன் என்பவர் கொடுத்தவர். ஹெச்எஸ் ஹெச்எஸ் தான் அடித்தது. எட்டு பேர் சுற்றி நின்றவர். அடிக்கும்போது சரி நான் கேட்டேன், என்ன குற்றம் செய்தனா? வாயை பொத்துறாண்டு மூக்கை பொத்தி இடித்தவர். வாயை பொத்துறாண்டு சொல்லி மூக்கை பொத்தி இடித்தவர். அப்போ இடித்த உடனே எனக்கு அந்த அளவில் என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியல. யார் அடித்த போனன்ட்டு பிறகு தெரியல.
பக்கத்தில் த சவராயா நடராயா தவராஜா என்பவர் சுவாஸ்கரனுடன் கூடி நின்றவர். சிவில் உடுப்பு, யூனிஃபார்ம் போட்டது இல்லை. முதல் யூனிஃபார்ம் போட்டவரும் சேர்த்து அடித்தது, புற வந்து ரோட்டில் தள்ளி போட்டு அடித்தது சிவில் உடுப்பு. கேட்க கேட்க அவை இப்போ சொல்லல. இது நான் பயத்தில் காரணத்தால் தான் மீடியாவுக்கு போனேன். எல்லா சங்கத்துக்கும் வரைச்சி கடிதமும் கொடுத்து இந்த நடவடிக்கையும் எடுக்கலை. போலீஸ்லேயும் போய் என்ட்ரி போட்டு தான் சனிக்கிழமை அஞ்சாம் தேதி என்ட்ரி போட்டு ஹாஸ்பிட்டலில் நின்றேன். பகலும் இரவும் பத்து மணிக்கு டாக்டர் வந்து டிக்கெட் வெட்டி விட்டவர் போக சொல்லி. காயங்களை பார்த்து எல்லாம் மார்க் பண்ணி போட்டு அந்த இதில் போலீஸ் அந்த என்ட்ரி இதில் பிரச்சனை இல்லை போங்கோண்டு. இவரா இவர் சுபாஸ்கரன் என்பவரால் நாலு அஞ்சு அங்கத்தவர் முற்றாக பாதிச்சு இருக்கிறோம். ஆனால் அவர்கள் பயத்தில் எதுக்கும் வெளி வர மாட்டாமல் இருக்கிறோம். நான் நேரடியாக பார்த்த விஷயம். அவர் தான் முழு பணிகளும் ஏறி வெட்டினது. நான் நேரடியாக கண்ணா கண்டால் வயல் காவலுக்கு நின்று
தேவகுமார் அவருடைய மனைவி நான். இவருக்கு நாலாம் தேதி நாலாம் தேதி தொழில் செய்ய போன இடத்துல இப்படி நடந்ததை நான் நேரடியாக காணவில்லை. அவர் வந்து சொல்லித்தான் அவரை பேர்ந்து இரவு வீட்டை வந்து சேர்ந்தவர். இயலாத நிலைமையில் அடுத்த நாள் தான் ஹாஸ்பிட்டல் போய் அஞ்சாந்தேதி நாலாந்தேதி நடந்தது. அஞ்சாந்தேதி ஹாஸ்பிட்டல் போய் ஆறாந்தேதி வீட்டை வந்தவர். இயலாத நிலைமையால் இன்றைக்கு தான் அவர் இதை அறிவிக்கிறதுக்கு சீர் செய்து கொடுத்த கொடுத்து செய்திருக்கிறார். அவருக்கு ஒரே ஃபோனுகளும் எடுத்து விரட்டுறவர். தனியத்தான் அந்த நிலைமையில் அவருக்கு ஒரே
கொல்லுவேன் கொல்லுவேன் என்று சொன்னேன். அதான்
கரைச்சல் எங்களுக்கு முன்னாலேயே வச்சு விரட்டினவ ஃபோன் எடுத்து நாலாம் தேதி இரவு நாலாம் தேதி இரவு எடுத்து விரட்டினவ எங்களுக்கு முன்னால். அஞ்சாம் தேதி ஆக்களை வச்சு அனுப்பிச்சிருக்கேன். எங்களுக்கு ஒரு செட்ட உதவியும் இல்லை.
பேரெடுத்து இதில் வச்சுக்கிற எடுத்து பெரிய பெருசாக.
போலீஸ்லேயும் என்ட்ரி போட்டிருக்கு, அவையும் ஒரு முடிவெடுக்க இல்லை. சங்கத்துக்கு சீவல் சங்கத்துக்கும் அறிவிச்சிருக்கிறார், அதுக்கும் ஒரு முடிவெடுக்க இல்லை. அதால் நாங்கள் இப்படியான ஒரு முடிவெடுத்து தான் இது அறிவித்து எங்களுக்கு ஒரு தீர்வு தேவைன்றதுக்காண்டி இதை நாங்கள் முன் வந்திருக்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை வேணும் இதுக்கு.